வணக்கம், நான் தான் உங்கள் காமன் மேன் மது. இன்றைக்கி நம்ம ஷிப் அப்படின்னு சொல்லி ஒரு ட்ரஸ்ட்டுக்குள்ளே வந்து போயிட்டு அந்த கொஞ்சம் உடம்பு சரியில்லாத குழந்தைங்களாம் அங்கே இருக்காங்க, அவங்களுக்கு போயிட்டு ஃபுட்டு கொடுத்துட்டு அவங்களுக்கு இயேசுவை பற்றி அழகாக சொல்லிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி உள்ளே போனோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நிறைய ஆக்டிவிட்டீஸு இந்த குழந்தைங்களுக்கு, நிறைய டான்ஸு, ஃபைட்டு, இந்த மாதிரி சொல்லி கொடுக்குறதுக்கு நிறைய விஷயம்லாம் அங்கே அழகாக பண்ணி நடத்திட்டு இருந்தாங்க. நாங்கள் போயிட்டு அவங்ககிட்ட உக்காந்துட்டு இயேசுவை பற்றி சொல்லும்போது ஒரு பெரிய ஒரு விஷயம் நடந்துச்சு. என்னென்னா, அங்கே வந்து அந்த நூரி அம்மா, அவங்க தான் இந்த ட்ரஸ்ட்டை நடத்துகிறாங்க. அவங்க சொன்ன விஷயத்தை கேட்டு நாங்கள் மிரண்டு போயிட்டோம். கொஞ்சம் நீங்களே கேளுங்க.
எட்வின் சார்லஸ் எனக்கு ஞானஸ்தானம் கொடுக்குறாரு. திருவிருந்து பிஷப் தேவசகாயம் கொடுக்குறாரு. ஆண்டவருக்குள்ள அவ்வளோ ஐக்கியமாக இருந்தேன் நான். இந்த சூளமேடு ஏரியாவில். அப்போ இந்த ஊழியம் செய்கிறவங்க வெள்ளை சாரியில் வர்றாங்க. நல்லா யோசனை பட்டு வருவாங்க. சரி, நான் நினைச்சேன் ஆண்டவர் நமக்கு கொடுத்துருக்காரு. அவங்க கை செலவுக்கு ஏதாவது ஒரு பைபிளில் 500 1000 வச்சு அனுப்பி. ஒரு நாள் வந்து என்ன, அந்நிய பாஷைன்னு பேசினாங்க. பேசி, சிஸ்டர் நீங்கள் போட்டிருக்க ஆபரணம்லாம் கோயிலுக்கு சர்ச்சை கொடுக்குற மாதிரி இருக்கு காணிக்க. அப்போ நான் போட்டிருந்தது 28,000 ரூபாயில சேர்ந்து ஒத்த கல் வைரம் முத்து போட்டிருக்கேன், ஜுவல்ஸ் எல்லாம் போட்டிருக்கேன். கேட்டோன்னே கொஞ்ச நேரம் யோசனை பண்ணேன். எனக்குள்ள ஆண்டவர் சொல்லிட்டு அது உங்களுக்கு தர வேண்டான்ட்டாரு. இதோட போதும், நீங்கள் இதுக்கு முன்னே வாசல் ஏறாதுன்னு சொல்லி ஆணிலேருந்து சரி ஆண்டவர் இருக்கார் என் மனசுக்குள்ள. சபைக்கு போனதான் ஆண்டவர் கிடையாது, திருவிருந்து பெற்றதான் ஆண்டவர், அப்பவும் சுவிச்சதான் ஆண்டவர் கிடையாது. நீ எங்கனாலும் மண்டி போட்டு. அதே போல முஸ்லீமும் சரி, பள்ளிவாசல் தான் போய் தொழ வேண்டிய அவசியம் கிடையாது. தம் துண்டு போட்டு எந்த இடம் சுத்தமாக இருக்கு தொழலாம். சொன்னாங்க. எம்மதம் சம்மதம், ஆணையும் சரி எல்லா மதத்தும் ஒன்றா தான்.
அவங்க ஞானஸ்தானம் எடுத்துகிட்டு ஒரு சர்ச்சுக்கு போயிருப்பாங்க போல இருக்குது. அந்த இடத்துல இருக்கிற பாஸ்டர் வந்து உடம்புல இருக்கிற நகையெல்லாம் எடுத்து உண்டியலில் போடுங்க, ஆண்டவர் சொல்கிறாருன்னு சொன்னதுமே, அதே ஆண்டவர் தான் என்கிட்டயும் சொல்கிறாரு, நான்லாம் போட முடியாது அப்படின்னு சொல்லி இவங்க திரும்பி வந்திருக்காங்க. ஸோ இங்கே என்ன ஒன்றுன்னா, இவ்வளோ ஒரு விஷயம் நடத்துகிறவங்க நல்ல உள்ளங்கள் இருக்கிறவங்க எல்லாத்தையுமே வந்து நம்ம பாஸ்டருங்க சர்ச்சுன்ற பேரில் எல்லாத்தையுமே நம்ம வந்து கெடுத்துடுறோங்க. அதனால தான் இயேசுவோட பேரும் கெட்டு போகுது. கிறிஸ்தவர்கள்னாவே எல்லாரும் வெறுக்கிறாங்க. அப்படி இருந்தும் நாங்கள் அந்த குழந்தைங்களை சந்தோஷப்படுத்திட்டு தான் வந்தோம்.
இயேசு நல்லவர், எனக்கு நல்லவர், உனக்கு நல்லவர், நமக்கு நல்லவர்.
நமக்கு நல்லவர்.
இயேசு கிறிஸ்து வந்து குழந்தைங்களை என்கிட்ட வர விடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அந்த குழந்தைங்களுக்கு நம்ம இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லிட்டா அது நல்ல ஒழுக்கம், நல்ல அன்பாக அவங்க சூப்பராக வந்து அவங்க வாழ்க்கைய ஆரம்பிச்சிருவாங்க. பாரு, இந்த மாதிரி இடத்துல போயிட்டு நல்ல ஒரு உணவு எல்லா குழந்தைங்களுக்கும் கொடுத்துட்டு நாங்களும் வந்து அவங்கள எல்லாருமே பரிமாறிட்டு சந்தோஷமாக அவங்க கூட உக்காந்துட்டு நாங்களும் சாப்பிட்டோம். அதாவது இதுதாங்க சந்தோஷம். இங்கே தாங்க இயேசு இருக்கார். இங்கே வந்து அவங்களுக்கு வந்து யாரோ ஒரு பாஸ்டர் பண்ண இதுக்காக அவங்க ஒட்டுமொத்தமாக இயேசுவை அவங்க வெறுக்கலை, கிறிஸ்தவர்களை வெறுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ நம்ம வந்து நம்ம யார் மேலேயும் பாலிடிக்ஸ் பேசலை. எதுக்கு சொல்ல வரோன்னா, இயேசுவை மட்டும் உயர்த்துற வேலையை விட்டுட்டு மற்ற எதுவுமே பண்ணாதீங்க. பாருங்கள், எவ்வளோ அழகழகான குழந்தைங்க. நாங்கள் போகிற இடத்துல அங்கே ஒரு குழந்தைக்கு பிறந்த நாள் அன்னைக்கு சரி ஓகே ஒரு கேக் கட் பண்ணி, ஆக்சுவலி உண்மையாகவே சொன்னால் என் பொண்ணுக்கு அன்னைக்கு பிறந்த நாள். அந்த பிறந்த நாள் சரி, என் பொண்ணோட பிறந்த நாள் நான் இருக்கேன், இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் யார் இருக்கா? அதனால் வந்து அந்த குழந்தைக்கு போயிட்டு கேக் கட் பண்ணி அவங்கள சந்தோஷப்படுத்தி ஏதோ ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை பண்ணுறதுக்கு நம்மளுக்கு இயேசு கிறிஸ்து நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயத்தை ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறாரு. அதை நம்ம பண்ணுறோம். நிறைய பேர் இந்த மாதிரி இந்த ட்ரஸ்ட்டுக்கு போயிட்டு நிறைய பேர் சாப்பாடு போடுங்க. நிறைய குழந்தைங்கள்லாம் இருக்காங்க. இந்த மாதிரி இன்னும் எத்தனை பேர் இருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாருக்கும் போய் நம்ம உதவுவோம் நம்மளால் முடிஞ்சது. இதுக்கு பெரிய பணக்காரனோ பெரிய மிஷினரியோ பெரிய கோடீஸ்வரனோ இருக்கணும்லாம் கிடையாதுங்க. நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு 100 ரூபாயை கொண்டு போயிட்டு கொடுத்துட்டு வந்தால் கூட அதுவே வந்து பெரிய, அதுவே இயேசுக்கு போய் சேரும். நிறைய பேர் சொல்கிறாங்க, இதெல்லாம் ஏங்க வீடியோ எடுத்து போடுறீங்க அப்படின்னு சொல்லி. ஆக்சுவலி ஆரம்ப காலத்தில் மிஷினரிங்க வந்து இந்த மாதிரி சாப்பாடு போட்டிருக்காங்க. எங்கள் கிராமத்துக்கெல்லாம் வந்து போடுவாங்க, வெள்ளைக்காரங்களாம் வந்து போடுவாங்க. அங்கே ஒரு பெத்தேலுன்னு ஒரு இடம் இருக்குது, அதோட டீட்டெயில் உங்களுக்கு அப்புறமா சொல்கிறேன். நானும் இந்த மாதிரி வந்து நானும் போயிட்டு அந்த சாப்பாடு அவங்களுக்குள்ளே சாப்பிட்ருக்கேன். அங்கே இருக்கிற எல்லா இந்த மிஷினரிஸ் நம்ம கொடுத்தது நிறைய வந்து சோப்பு எல்லாத்தையும் நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி கடவுள் நம்ம கொடுக்கறதுக்கு ஏதோ ஒரு சின்ன ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காரு. இது எல்லாரும் வீடியோவாக பார்த்தா தான் மற்றவங்களுக்கும் அந்த நினப்பு வரும் அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் நம்ம இதை வீடியோ எடுத்து போடுறோமே தவிர எங்களோட விளம்பரம்லாம் எங்களுக்கு ஒன்றுமே தேவையில்லைங்க. எல்லாம் இயேசு கிறிஸ்து தான், அவரோட மகிமை தான் இங்கே எல்லாமே தவிர நாங்கள் எல்லாருமே இயேசு கிறிஸ்துவோட வேலைக்காரங்க தான். அவ்வளோதான். உங்கள் காமன் மேன் மது. நன்றி, வணக்கம். Praise Jesus.